தங்கம் நல்லா இருக்கியாடா? ஃபோன் பண்ணலான்னு நினச்சிட்டே இருக்கிறது, அப்புறம் எங்கே நேரமே சரியாக இருக்கு. வீட்டில் பாப்பாலாம் நல்லா இருக்காங்களா? நானா இருக்கேன்டா. ஓ என்னமோ அது ஏன்னா ஒரு வாரமாக ஒன்றும் உடம்பு சரியில்லை. வேலையெல்லாம் எப்படி போகுதுமா? அந்த பீட்ஸ் கூட பார்த்தியாடா, நல்லா இருந்துச்சா? அப்போ தான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கிறேன். இன்னொரு பெரிய கூட போட்டுட்ருக்கேன், அது இன்னும் ஃபினிஷ் பண்ணல. அதனால் அது சீக்கிரம் போட்டேன்னா இது போட்டுட்ருக்கேன் இப்போ தான். எங்கே வேலையே சரியாக இருக்குது, அதோட இடையில இடையில இந்த கூடை போட்டுட்ருக்கேன். நல்லா இருக்கா கலர் காம்பினேஷனு? Thank you தேங்க்யூடா. இப்போ தான் கோயில் போயிட்டு இப்போ தான் உள்ளே வந்தேன். இது வேணால் மூணு ரோல் வருமாட்டிருக்குது. நேற்று போய் பார்த்தேன், லக்கியில் தான் வாங்குவேன், நம்ம லக்கியில். அது இந்த கலர் கிடைக்கலப்பா. இருக்கா அவங்ககிட்ட ஏதாவது வயரு? பீச் கலரு, பீச் கலருடா இது. இந்த கலர் நேற்று போய் பார்த்தேன், கிடைக்கல சாமி. ஃபிஃப்டி வயர் ரேட் அதிகம். அப்படியா? பீச் கலர் இருந்தால் சொல்லு. செவன்ட்டி டூ வருதா? அப்படியா? நான் கூட ஒரு அளவுக்கு இருக்குமா? செவன்ட்டி டூ வந்து இப்போ போட்டால் அப்புறம் நம்ம அந்த அளவுக்கு ரேட் சொல்லணும்ல கூட.
இதே நம்ம ஒன்று சொன்னோம்னா அவங்க ஒன்று கேட்குறாங்க. விலை நம்ம என்ன விலை சொல்கிறோமோ அதுக்கெல்லாம் யாருமே கொடுக்கறது இல்லை. இப்போ ஐநூறுரூவா சொன்னோம்னா முந்நூறுரூவா இரநூறுவா அந்த மாதிரி தான் கேட்குறாங்க. இந்த கலர் இருக்கான்னு பாருடா, பீச் கலர் இருக்கான்னு பாரு. நான் வந்து கூட எந்த இடம்னு சொல்லி நான் வாங்கிட்டு வந்துடுறேன். அம்மாவோட லைவ் வந்து அனைவருக்கும் வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். எல்லாம் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்களா? சாப்பிட்டீங்களா? எங்கே காலையில் டிஃபன் வேலை, மத்தியானம் ஒரு ரெண்டு மூணு பேத்துக்கு ரெகுலராக சாப்பாடு கொடுக்குறோம், பாத்திரம் தேய்க்கிறது, இதில் முறுக்கு போடுறது, கச்சாயம் போடுறது, லவா லட்டு போடுறது, பொடியை வேறு ரெண்டு நாளாக அதையெல்லாம் வறுத்து வச்சிருக்கு, வாங்கி வச்சிருக்கு. நாளைக்கு வறுத்து எல்லாம் ரெடி பண்ணேன். சாய்மா நல்லா இருக்கேன்டா, வாங்க. கோவிலுக்கு போனீங்களா? பாப்பா தம்பியெல்லாம் கோவிலுக்கு கூட்டிகிட்டு போனீங்களா? விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் தங்கமே, உனக்கும் சேம் டு you. கோவிலுக்கு போனீங்களா? கொலக்கட்டை வச்சிங்களா? நான் இப்போ தாண்டா கோயிலுக்கு போய் நான் இன்னைக்கு கொஞ்சம் இனிப்பு கொலக்கட்டை, கார கொலக்கட்டை ரெண்டும் கொண்டு போய் கோயிலில் வச்சு சாமி கும்பிட்டு எல்லாத்துக்கும் எடுத்து கொடுத்துட்டு இப்போ தான் உள்ளே வந்தேன். பால் அடுப்பில் இருக்குது. பால் காய வரையில் ஒரு அரை மணி நேரம் சிம்மில் வச்சுருவேன். சிம்மில் வச்சு காய வச்சா தான் காலையில் நல்லா இருக்குது. தேங்க்யூடா, தேங்க்யூடா, லைக் டன். நீங்கள் என்ன பண்ணீங்க ஸ்பெஷல் விநாயகர் சதுர்த்திக்கு? இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் என்ன பிரியா வீட்டில்? பானுமா என்ன பண்ணீங்க இன்னைக்கு நைட் டிஃபனு? நான் வாங்கிக்கிறேன்டா. செவன்ட்டி டூவாக இருந்தாலும் பரவாயில்ல, கலரு வேரியேஷன் நல்லா இருந்துச்சுன்னா நான் வந்து வாங்கிக்கிறேன் நேர்லேயே வந்து. உங்கள்கிட்ட வயர் இருக்கான்னு மட்டும் சொல்லு. நல்ல கலராக இருந்தால், இங்கே ஓரளவுக்கு லுக்காக இருந்தால் வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் வயரு நல்ல கலராக இருக்கான்னு சொல்லி நீ எனக்கு அம்மாவோட வாட்ஸ்அப் நம்பர் நான் உனக்கு கொடுக்குறேன், அனுப்பு. நான் வந்து கூட உன்னோட இடத்துல நான் வந்து வாங்கிட்டு வந்துடுறேன், உங்கள் வீட்டுக்கே வந்து. அம்மாவோட எங்களுக்கு இந்த வாட்டி விநாயகர் சதுர்த்தி அதனால் எங்கேயும் போகல. ஏன் தங்கம் என்னாச்சு? சரிம்மா, ஓகேடா.
அப்படியா? போகலையா? சரி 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 சாமி. ஹாய் பானு. பானுமாவுக்கு ஹாய் பானு சொல்கிறாங்க சாய் பிரியாம்மா. ஹாய் சொல்லிருங்க. எங்கள் ஊர் தாண்டா அந்த பா பொண்ணு பானு வந்து எங்கள் தாராபுரம் தான். நாங்கள் அடிக்கடி பேசிக்குவோம். இன்னும் ஃபோன் நம்பர் போட்டிருக்கு, அது போட்டு எடுத்து இன்னும் ஃபோன் பண்ணல. அது என்னையாட்ட கூட போடும், கூட மட்டும் போ அம்மாவாட்ட இத்தனை வேலையெல்லாம் இழுத்துட்டு போட முடியாது. ஹாய் சிஸ்டர் சொல்கிறாங்க சாய் பிரியாவுக்கு பானுமா. அவங்க கூட போட்டு சேல்ஸ் பண்ணுறாங்க பிரியாம்மா. சரி சரிடா விடு, என்ன இன்னும் இந்த வாட்டி இல்லைன்னா அடுத்த வருஷம் பண்ணிட்டா போகுது. பிள்ளைகளுக்காவது ஏதோ ஒன்று கோயிலுக்கு போகாட்டியும் வீட்டில் மட்டும் செஞ்சு கொடுக்கலாம். சாமி கும்பிடாட்டியும் பரவாயில்ல, அது பொக்குன்னு போயிருமில்ல. அதனால் வீட்டில் மட்டும் ஏதாவது கொலக்கட்டை சாமி கும்பிடாமல் செஞ்சு கொடுத்துடலாம், சாப்பிட்ருக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கோயிலுக்கு போய் சாப்பிட்ணுங்கிறதில்ல. போக முடியாத பட்சத்தில் குழந்தைங்க வந்து அடுத்தவங்கெல்லாம் கொலக்கட்டை சாப்பிடுவாங்கல்ல, அதனால் நம்ம வீட்டில் வந்து கொஞ்சமாக செஞ்சும் கூட சாமிக்கு படைக்காமல் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், தப்பு இல்லை. கார கொலக்கட்டை செஞ்சு கொடுக்கலாம். தங்கப்பையா வாங்க, டுகாட்டி ப்ரோ வாங்க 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 வாங்க. இரவு வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? Like done. Thank you thank you தங்கமே. வாங்க. உங்களை மாதிரி அன்பானவர்களாக எங்களை லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. Hi JP. யாருடா டுகாட்டி ப்ரோ கூப்பிட்றீங்களா? ஓ அவங்க பேர் அவதா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம்மா. சாப்பிட்டேன்னா நான் கோயிலுக்கு கொலக்கட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போனேன்னா மறுபடியும் அவங்க வேறவங்களாம் நிறைய கொண்டு வருவாங்களே சுண்டல் கொலக்கட்டையெல்லாம், அது எல்லாம் நிறைய பேர் வர்றவங்களாம் கொடுத்தாங்க. அதே ஃபுல் ஆயிடுச்சு, சாப்பிடல, அதே வயிறு நம்பிடுச்சு. இப்போவே கிளம்பி வரேன், போய் பால் காய வைக்கணும் அப்படின்னா இருங்க போகலாம், என்ன வரும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னாங்க. ஐயோ நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்கம்மா பிரியாம்மா டுகாட்டி தம்பிக்கு. இன்னைக்கு நைட் டிஃபன் கட்டு சுண்டல் இனிப்பு கொழக்கட்டை காயில் கா கார கொழக்கட்டை வயிறு ஃபுல்லாக இருக்கு. ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்றதா நிறைய சாப்பிட்டாச்சு. இப்போ நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்குறப்ப இப்போ வர்றவங்களாம் நம்மளுக்கு அங்கே கொடுப்பாங்கல்ல, அதோட அன்போட பரிமாற்றம் தானே நமக்கு. கோயிலில் வச்சு இந்தாங்க இந்தாங்கன்னு கொடுக்குறப்ப வாங்கி சாப்பிடையில எவ்வளோ சாப்பிட்றோன்னே தெரியாது. ஹாய் சாய், இனி இரவு வணக்கம் சொல்கிறாங்க சாய்மா. ஓ தாராபுரம் அவங்களும் சூப்பர் சூப்பர். ஆமாண்டா பானுமா தாராபுரம் தான். ஹாய் சொல்லிக்கங்க பானுமாவுக்கு.
வாங்க, இனிய இரவு வணக்கம். விநாயகர் சதுர்த்தி வருவாடி தாரா வரணும்னு ஆசையார். வா தங்கப்புள்ள வாங்க. நிறைய கரூர் வாங்க, தாராபுரம் வாங்க. கரூரில் அவங்க சங்கர் ப்ரோ இருக்காங்கல்ல, அப்படியே வாங்க. வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு தடவை நான் தான் சொல்லியிருக்கேன்ல, எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஏன்னா எல்லாரும் ஒரு தடவை நம்ம எல்லாம் மீட் பண்ணி நம்ம ஒரு பாசமாக பேசிக்கணும்னு ஒரு ஆசை. எதையாவது அது ஒரு நாள் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். சாய்மா, அந்த சங்கர், அனிதாம்மா எல்லாமே ஒரு நாளைக்கு சேர்ந்து வேணி இருப்பாங்க காங்கேயத்தில் வேணி சதான்னு சொல்லி ஒரு ஐடியில் இருக்காங்களே, சங்கர் புரோவோட சிஸ்டர். அவங்க எல்லாரும் இப்போ அவங்க கோயிலுக்கு நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகலான்னு நினச்சேன், நான் போக முடியலம்மா. ஏன்டா என்னாச்சு? அம்மா வீடு எந்த ஊர்? உறவுகள் அனைவருக்கும் இனிய இனவு இனிய இரவு வணக்கம். வாங்க பேசலாம். விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களுடன் அம்மா வாங்க. அம்மா எந்த ஊர் சாமி? ஓகே ஓகே ஜேபி சொல்கிறாங்க. வாங்க வாங்க, யார் வரணுமோ வாங்க. அம்மா கிட்ட வந்து சாப்பிட்டு போகலாம். அம்மா வயிறார நிறைய என்ன பிடிக்குமோ அப்படின்னு செஞ்சு கேட்டு கேட்டு செஞ்சு போடுவேன். அவ்வளோதான் அம்மானால முடியும். காசு பணமெல்லாம் அம்மாட்ட இல்லை. அம்மாவா நினச்சி யார் வந்தாலும் மனசார அன்பும் உணவும் பரிமாறப்படும். யார் வந்தாலும். ஓகே தங்கம், ஓகே தங்கம், வாங்க, கண்டிப்பா வாங்க. சாய் பாய். சாய்மா பாய் சொல்றாங்க கண்டி ப்ரோ உனக்கு. இரு இரவு வணக்கம்ப்பா. Good night. Okay தங்கம், ஓகே தங்கம். நீங்க ரெண்டு பேரும் லைவுக்கு வந்து ரொம்ப நன்றி. பானுமாவுக்கு நன்றி, சாய்மாவுக்கு நன்றி, டுகாட்டி சன்னுக்கு நன்றி. வாங்க. ஓகே ஜேபி பாய். கண்டிப்பாப்பா, கண்டிப்பா கண்டிப்பா. நம்மளோட தமிழர் பண்பாடே இப்போ நம்ம ஒன்று செஞ்சோம்னா அடுத்தவங்களுக்கு கொடுத்து நம்ம சாப்பிட்றோமோ இல்லையோ, என்னோட பழக்கம் வந்து இனி யார் பழக்கங்கிறது என்னோட பழக்கம். ஒரு குழம்பு வச்சாலும் சரி, ஒரு ரசம் வச்சாலும் அடுத்தவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்து அவங்க நல்லா இருக்குன்னு சொல்ல வர, அது ஒரு கெட்ட பழக்கமாக கூட இருக்கலாம். ஆனால் ஆனால் நல்லா இருக்குன்னு சொல்ல வரையில் விடவே மாட்டேன். அந்த மாதிரி அவங்க டேஸ்ட் நல்லா இருக்குன்னு அவங்க மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டாதான் என்னோட மனசு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு. பண்டிகையில நம்மனால என்ன செய்ய முடியுமோ அதை கொடுத்து அடுத்தவங்களுக்கு கொடுத்து நம்ம அவங்ககிட்ட வாங்கி சாப்பிட்றதான ஒரு பரிமாற்றம். அதுதானே பாசம் வளரும். அடுத்தவங்களோட அண்டைய வீட்டாரோட பாசமே அதுதானே.
ஹாய் வாங்க. சாய் பிரியாமா இருக்கீங்களா? கண்டிப்பா வாங்க தங்கம், வாங்க, கண்டிப்பா வாங்க. அப்படியே டக்குன்னு வந்து நில்லுங்க அம்மா முன்னாடி. I am waiting, you are coming. அம்மா வீடு கொஞ்சம் வேலை இருந்துச்சு வீட்டில், அதனால் போக முடியல. சரி சரி சரிடா. பக்கமாவா தூரமாவா? அம்மா வீடு பக்கமாடா? சென்னை தானா? அப்ப என்ன போயிட்டு வந்திருக்கலாம்ல. ஆமாப்பா, தெரியாதா? அவங்க சொல்லியிருப்பாங்களே அந்த அண்ணன் ப ப பஞ்சநாதன் தம்பி. அந்த லைவ்ல வரும்போது தாராபுரம் அக்கா அமுதா அக்கா அப்படிம்பாரல்ல, நான் தெரியும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுவாதுமே வயிறாட சாப்பாடு போடுறேன்னு சொல்றீங்களா, அதுவே போதுமாம்மா. கண்டிப்பாடா, அம்மானால என்ன முடியுமோ அதை மட்டும் தானே தெரியும். பாசத்தை கொடுக்க முடியும். சாப்பாடு வயிறு நிறைய அம்மா என்ன வேணுமோ என்னோட சக்திக்கு தகுந்த மாதிரி செஞ்சு போட்டுருவேன். அந்த பிள்ளை எந்த பிள்ளைங்க வந்தாலும் என்னோட இது. உங்க கையால் அந்த முறுக்கு செய்வீங்களே, அந்த முறுக்கு கண்டிப்பா சாப்பிடணும். கண்டிப்பாடா தங்கம். நானும் தாராபுரம் தான் அக்கா. அப்படியா? ஐயோ ரொம்ப சந்தோஷம். நிஜமாவா? பாத்தியா, சொல்லவே இல்லை, இவ்வளோ நாள் பேசிட்டு இருக்கோம். எந்த சைடுமா? நீங்க எந்த ஏரியா? கண்டிப்பா வந்தேன்னா உன் பாப்பா தம்பிக்கு எல்லாம் போட்டு பாக்ஸ்ல போட்டு நான் கொடுத்து விட்டுருவேன். என்னைக்கு வரேன்னு சொல்லு. முறுக்கு, கச்சாயம், ரவா லட்டு அம்மா கையால் போட்டு கொடுத்து விட்டுருவேன். மகளுக்கு நன்றி எல்லாம் சொல்லக்கூடாது. கண்டிப்பா. பிள்ளைங்க தாண்டா ஆறுதல். அப்படியா? பூளவாடி ரோடா? Okay okay okay. சரி வாங்க ஒரு நாளைக்கு விஎஸ்என் மில்லுக்கு ஆப்போசிட்ல தான் டீ கடை, ஒரு சின்ன டீ கடை. நான் சாப்பிட்டேன், அதனால் இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமா பொங்கல் சாம்பார் வைத்து விட்டாச்சு. உமா உமா ஹாய். பொங்கல் நைட்டு வச்சியா சாய்மா? வெண்பொங்கலா?
உமா வாங்க, உமா வாங்க. உப்பாரு டே வா சாமி, வந்தீங்கன்னா வாங்க. இங்கே அக்கா இங்கே தான் மீனாட்சிபுரம் இதாக இருக்கிறேன் நாங்கள், மூணூர் ரோடு. நான் சாய் பிரியாவோட லைவ்ல போகும்போதெல்லாம் நீங்கள் எந்த ஊருன்னு தெரியல, இப்போ தான் தெரியுது. இரவின் மடியில் தூக்கத்தின் பிடியில் நிலவின் வெளிச்சம் போல் நேரலை ஓடும் பாரிஜாதம் மலரே, நான் உமாபதி, உங்கள் சேனலுக்கு புதியவன் நான். வரலாமா வஞ்சிப்புறாவே உங்கள் பெயர் வரலாறு புவியியல் அப்படிங்களா? சரி சரி, ரொம்ப நன்றி. அப்படியே கவிதையே படிக்க முடியாத அளவுக்கு இருக்குது. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. வாங்க உமாபதி ப்ரோவா? என் பெயர் அமுதா, நாங்கள் தாராபுரம். அவ்வளோதான் வரலாறு. இதில் புவியியெல்லாம் இல்லை, வரலாறே இவ்வளோதான் எங்களோட வரலாறு. மகிழ்ச்சி அம்மா. தாங்க வாங்க ஒரு நாளைக்கு அம்மா கடைக்கு வந்து அம்மானால ஒரு டீ தண்ணி குடிச்சிட்டு போங்க. வாங்க, பக்கம் தானே. இருக்கேன்னு சொல்லுங்க தங்கமே, வாங்க. இருக்கேன் இருக்கேன் இருக்கேன். புவியியல் வரலாறுலாம் கேட்டிருக்காரு ஒரு ப்ரோ. எனக்கு என் பேர் அமுதா, நாங்கள் தாராபுரம். அதுக்கு மேலே எனக்கு வரலாறே இல்லைடா தங்கமே. உங்களாட்ட கவிதையெல்லாம் எழுதுறதுக்கு எங்களுக்கு தெரியாதுங்க சகோ. அவ்வளோதான், ஒரே வரி. என் பேர் அமுதா, நான் தாராபுரம். ஒரு நாள் வரேனம்மா, கண்டிப்பாக வரணும் தங்கம். I am waiting. நீங்களும் வாங்க. ஏதாவது ஃபங்க்ஷன் என்றால் இன்வைட் பண்ணுங்க. எனக்கெல்லாம் ஒரு ஃபங்க்ஷனும் இல்லைடா. கண்டிப்பாக வருகிறேன் அம்மா, ஒரு நாள் வாங்க சாமி. எனக்கு ஃபங்க்ஷன் என்ன இருக்குது சாமி? எனக்கு பிள்ளைக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, பையனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. பிள்ளைகளுக்கு காது குத்து, பாப்பா வீட்டில் காது குத்து வச்சுட்டாங்க. அப்புறம் யார் தம்பி பையன் பிள்ளைக்கு தான் காது குத்து வைக்கணும். அது எப்போ அவங்களோட சௌகரியம் தானே, நம்மளோட கையில் எதுவும் இல்லையே. அவங்க எப்போ வைப்பாங்களோ அப்போ சொல்கிறேன் கண்டிப்பாக. அமுது போன்ற அழகிய தமிழ் பேசும் உங்கள் திருநாமம் அமுதா. அச்சோ அச்சோ, thank you thank you. அம்மா வீடும் பக்கம்தான். அப்படியா தங்கம்? அப்படியா? அச்சோ இதெல்லாம் ஓவராக இருக்குங்க எங்களுக்கெல்லாம். அப்புறம் நாங்கள் மயக்கம் போட்டு லைவ்ல விழுந்துருவோம் தெரியுங்களா? இப்படிலாம் பேசுனீங்கன்னா. ஆ. துறை இங்கிலீஷில் பேசுகிறாங்க பாருங்க மக்களே. அப்படிங்களா?
என்னமோ எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் இங்கிலீஷே பேசலையே, இப்போ தமிழில் தானே பேசிகிட்டு இருக்கிறோம். என்னங்க இப்படியெல்லாம் பொய் பொய்யா புழுவுறீங்க? ஆ எங்கள் வீட்ல யாரும் பொய் பேசிய பழக்கம் இல்லைங்கோ. சொல்லுங்க. நீங்கள் கான்வென்ட் கண்ணுக்குட்டிய ஆங்கில அகராதி அருவியாக வருகிறதே, உங்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றிகள் நன்றிகள். வாக்களித்து விட்டேன், லைக் போட்டு விட்டேன், வாழ்த்துக்கள் வஞ்சிப்புறாவே. ஐயையோ, என்ன சார் இப்படி பண்றீங்களே சார்? என்னைய பார்த்து இப்படியெல்லாம் ஒரு கவிதை சொல்லிட்டு இருக்கீங்களே. நன்றி நன்றி நன்றி. சரி விடுங்க, அடிச்சு விடுங்க அடிச்சு விடுங்க. சப்ஸ்கிரைப் செய்து விட்டேன், வாழ்த்துக்கள். Thank you thank you thank you thank you thank you. நன்றிகள் பல. தங்கத்துக்கு என்ன சிரிப்பு? உப்பார் டேம் தங்கத்துக்கு. ஐயோ அப்பா. ம் கவிதை பார்த்துட்டு சிரிப்பா, அம்மாவை இப்படிலாம் பேசுறாங்கன்னு. ஏன் சாமி? கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல அழுதுட்டு இருந்தேன் உன்னை நினைச்சு. லைவுக்கு வந்து கொஞ்சம் சிரிக்க வச்சுட்டீங்க, ரொம்ப நன்றி. ஆமாமா, காலையிலே ஒரு வேளை தான் சாதம் சாப்பிட்டோம், அதனால் வயிறு ஃபுல்லாக சாப்பிடணும். குழந்தை இல்லாதனால் இப்போ பொங்கல். சரி தங்கம், சரி தங்கம். வாலிபங்கள் ஓடும், வயதாக கூடும், ஆனாலும் அன்பு என்றென்று மாறாதுதானே சொற்கள். ஆமா, கண்டிப்பா. நல்ல வார்த்தைகள், அருமையான வார்த்தைகள். தொண்ணூறு வயசு நூறு வயசு ஆனாலும் நமக்குள்ள ஒரு இருக்கிற சந்தோஷம், நமக்குள்ள இருக்கிற மகிழ்ச்சி, நம்ம மனசு அப்படியே என்னத்த சொல்ல, அது மாறவே மாறாதுங்க. அந்த பதினெட்டு வயசுல இருக்கிற அந்த சந்தோஷம் வந்து அந்த நூ ஏழு தொண்ணூறு வயசானாலும் இருக்கும். ஆனா கொஞ்சம் குறைஞ்சுதான் போகுமே ஒழிய அந்த வேகம் மட்டும் மனசுக்குள்ள இருக்கிற அன்பு பாசமெல்லாம் குறையாது. நன்றி சகோதரே. வாங்க, இரவு வணக்கத்துடன் அம்மா விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வாங்கள் வாங்கள் வாங்கள், சாப்பிடலாம். கொழுக்கட்டை சாப்பிட்டவங்களாம் கை தூக்குங்க. எங்கள் வீட்டில் இல்லை, நீ கோ கோயிலுக்கு போய் கொண்டு போய் கொடுத்துட்டு திரும்ப வரும்போது சுண்டல் கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்துட்டு. அதுக்கு மேலே என்னால் சாப்பிட முடியலன்னு நாங்கள் கொழுக்கட்டை கொண்டு போனதெல்லாம் டிஸ்ட்ரிபியூட்டர் பண்ணிவிட்டு மறுபடியும் அவங்க கொடுத்ததை வாங்கிட்டு ரெண்டு கொழுக்கட்டை கொடுத்தவங்ககிட்ட வாங்கி சாப்பிட்டு கொஞ்சம் சுண்டல் கொடுத்தாங்க, அதை அப்படியே கொண்டு வந்து உள்ளே வச்சுட்டாச்சு. இது அப்படி இருக்குது. கா காக்கா என்னமோ சொல்லுவாங்க அந்த காலத்தில், வாயை திறந்தா காக்கா கொத்திட்டு போகிற மாதிரி இது வரையில் இருக்குது கொழுக்கட்டை. நீ சோறெல்லாம் சாப்பிட முடியாது.
பச்சரிசி பொங்கல் காலையில செஞ்சு குடுக்கலாம்மா. அதுக்காக கேட்டேன். நைட்டு வெண் பொங்கலா அப்படின்னு கேட்டேன் ஜாய்மா. சரிங்கம்மா. அடுத்த லைவ்ல வருகிறேன். குட் நைட் பார்த்துக்கோங்கம்மா. தங்கமே இவ்வளோ நேரம் வந்ததுக்கு ரொம்ப நன்றி தங்கம். நன்றி, நன்றி. நேரலை நாயகியே உங்களுக்கு மாலையிட்ட அதிர்ஷ்டசாலி உங்கள் மணாளர் உங்கள் கணவர் பெயர் அவர் பெயர் சுப்பிரமணி. அவர் இந்த பூ உலகில் இல்லை சகோ. கண்டிப்பாடா. வாங்க, வாங்க, வாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. வா தங்கம், வா தங்கம். நீங்க எப்ப வருவீங்கன்னு நான் பார்த்துட்டே இருப்பேன். வந்து அம்மா கூட காலையில வந்துட்டு சாயங்காலம் வரையில இருந்துட்டு நான் சாயங்காலம் மெட்ராஸ் பஸ் ஏத்தி விடுறேன். அப்போ அப்படிலாம் இல்லைம்மா. உங்களுக்கு தெரிஞ்சா அப்படி கேட்பீங்களா? அதனால தப்பு இல்லை. இது எல்லாருமே கேட்குற கேள்விதான். என்ன நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டேன் அவ்வளோதான். அவர் இறந்துட்டாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போறதுக்குலாம் ரொம்ப நேரம் ஆகாது. அது ஒரு ஃபீல் மாதிரி நமக்கு உணர வைக்கிறது அந்த ஒரு வார்த்தைகள் தானே. No problem, no problem. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சகோ. சரிடா, சரிடா. ம்ஹ்ம். கண்டிப்பா. ஓகே.
ஓகேடா, ஓகேடா. பாப்பாலாம் டியூஷன் போனாங்களா இன்னைக்கு? ஸ்கூல் இல்லையே? கடைக்கு போறதே இல்லையா சாமி? கண்டிப்பா சகோ. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இந்த மாரி ஆறுதலான வார்த்தைகள் கண்டிப்பா தங்கம். <laughs> வாங்க ஒரு நாளைக்கு அம்மாவுக்கு ஆறுதலா இருக்க போறீங்களாம்மா. பேசிட்டு போவீங்களாம்மா. பக்கம் தானே. அம்மாவ பார்த்து ஒரு வார்த்தை பேசிட்டு போவீங்களாம்மா. வாங்க. அன்பு எப்பவும் மாறாது தூரமாக இருந்தாலும். கண்டிப்பாம்மா. <laughs> சரி பிரியாம்மா. சரி, சரிப்பா. சாப்பிட்டாங்களா எல்லாரும்? உங்கள் கடமைகள் முடிந்து விட்டது. கண்டிப்பா முடிஞ்சிருச்சுங்க. ஒரு பொண்ணு, ஒரு பையன் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிருச்சு. ரெண்டு பேரும் அவங்கவங்க கேரியர் பார்த்துட்டு, அவங்கவங்க குடும்பத்த பார்த்துட்டு இருக்கிறாங்க. நான் ஒரு சின்னதா முப்பது வருஷமா வச்சிருக்கேன். எங்க வீட்டுக்காரரு எங்க பாப்பா மூணு வயசா இருக்கும்போது ஆரம்பிச்சேன் டீ கடை. ஒரு ரூவா டீ கடை. இப்போ வந்து பத்து ரூவா. நான் இப்பவும் பத்து ரூபாய்க்கு தான் டீ போடுறேன். காலையில கொஞ்சம் டிஃபன் போடுவேனுங்க. மத்தியானம் யாராவது சமையல் பண்ணிக்கிறதுக்கு சொன்னா ரெண்டு பேத்துக்கு ரெகுலரா செய்றேன். அப்படி மீறி யாராவது அதிகமா கேட்டாங்கன்னா, அதோட சேர்த்து செஞ்சுருவேன். சரி, சரிப்பா. அது இல்லாம கொஞ்சம் முறுக்கு, கச்சாயம் அது எனக்கு கிடைச்ச வேலையில கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தா எண்ணெய் போட்டு வைக்கணுமோ, யாராவது கேட்டா வீட்டுகளுக்கு போட்டு குடுப்பேன். நேத்து இருந்து ஒரு பிஸ்னஸ் சின்னதா கருவேப்பில பொடி, கொள்ளு பொடி, ம் இட்லி பொடி எல்லாம் வறுத்து அரைச்சு ஒரு நூறு கிராம் பாக்கெட்டா கேட்கறவங்களுக்கு குடுக்கலான்னு நேத்து இருந்து எல்லாம் வாங்கி, நாளைக்கு ஸ்டார்ட் பண்ண போறேன். இன்னைக்கு கொஞ்சம் குடுத்த ஒரு ரெண்டு, மூணு பேத்துக்கு குடுத்துருக்கேன். அது வந்து அவங்க சாம்பிள் பீஸ் மாரி குடுத்துருக்கேன். சாப்பிட்டு பார்த்துட்டு மறுபடியும் நீங்க வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி கருவேப்பில பொடியும், கொள்ளு பொடியும் குடுத்துருக்கேன். நாளைக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறேன். அது நல்லா வறுத்து தாராபுரம்மா. சகோ தாராபுரம்.
திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட். நீங்கள் எந்த ஊர்? இவ்வளோ நேரம் அருமையாக எனக்கு ஒரு ஆறுதலாக பேசுனீங்க. நீங்கள் எந்த ஊர்? இன்னைக்கு லைவ் வந்ததில், இத்தனை நாள் லைவ் வந்ததில் இன்னைக்கு தான் எனக்கு என்னமோ திருப்தியான மாதிரி இருக்குது. எல்லாரும் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தெம்பு. அப்படிங்களா? திருத்தணி முருகனே நேரில் வந்த மாதிரி இருக்கு. வாங்க. நேற்று இங்கே பழனி போய் திருவினாங்குடி மட்டும் சாமி கும்பிட்டு வந்துட்டேன். அங்கே ஒரு பொண்ணு என்னோட ரிலேஷன் தான். அவங்க கொஞ்சம் வீட்டுக்கு முறுக்கு கச்சாயம் எல்லாம் கேட்டிருந்தாங்களாக்கு பழனியில் கொண்டு பஸ் ஸ்டாண்டில் கொடுத்துட்டு அந்த பொண்ணே கூட்டிகிட்டு போச்சு. மேலே போகிறக்குலாம் சிரமம், மணி நாலு நாளை ஆயிடுச்சு.
பார்க்க பார்க்க திகட்டாத பாலன் முகம்.
அப்புறம் சாமி கும்பிட்டு வந்துட்டேன். எங்கள் பாப்பா கூப்பிடுது, கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் லைவ் போட்டுக்கிட்டும். எல்லாத்துக்கும் அனைவருக்கும் நான் இரவு வணக்கம். வாங்க, அடுத்த லைவ் நாளைக்கு லைவ் போடும்போது நான் உங்களை மறுபடியும் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் இரவு வணக்கம்.